தரப்பட்டிருப்பது திருப்பாடல் 34. 34வது திருப்பாடல் திருவிவிலியத்திலே கடவுளின் கருணையை புகழ்தல் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. கடவுளின் கருணை அவருடைய இயல்பாகவும் அவருடைய குணமாகவும் அவருடைய பணியாகவும் திருவிவிலியத்திலே காட்டப்படுகிறது. கடவுள் கருணை உள்ளவர், கருணையே கடவுள், கடவுளே கருணை என்பதாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அன்பே கடவுள் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே கடவுளின் கருணை என்பது ஆகவும் இணை தலைப்பு இந்த திருப்பாடலுக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தாவீது புகழ்ந்து பாடுகின்றார், நடனமாடுகின்றார், பித்து பிடித்தவர் போல ஆடுகின்றார் என்று இந்த திருப்பாடலுக்கான விளக்கம் நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு நிலையில் தான் இன்றைய திருப்பாடல் 34 முதல் வசனத்திலேயே ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று வாசிக்கின்றோம். தாவீதினுடைய வார்த்தை ஆண்டவரை எக்காலமும் போற்றக்கூடிய ஒரு பாடலாக, ஆண்டவரை முப்பொழுதும் போற்றுகிற புகழ்கிற பாடலாக இந்த திருப்பாடலே வெளிப்படுகிறது. அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். என் நாவிலிருந்து தீமையான வார்த்தைகள் வெளிவருவதில்லை. என்னுடைய நாவிலிருந்து பிறரை காயப்படுத்துகிற, புண்படுத்துகிற, கீழ்ப்படுத்துகிற வார்த்தைகள் வருவதில்லை. ஆண்டவருடைய புகழை சாற்றுவதே என் நாவால் செய்யப்படுகிறது. அதையே நான் ஆண்டவருக்கு போற்றுதலாய் புகழ்ச்சியாய் செய்கிறேன் என்று சொல்லி நான் எக்காலமும் ஆண்டவரை போற்றுவேன் என்று தாவீது இங்கே சொல்லுகின்றார். அதை நாமும் சொல்ல இன்று நம்மை அழைக்கின்றார். ஆண்டவரை எக்காலமும் போற்றுகிற பொழுது நம்மை சுற்றி இறைவனுடைய பிரசன்னம் நிரம்பி வழிகிறது. இறை பிரசன்னம் நம்மை சுற்றி நிரம்பி வழிகிற போது எந்த தீயவனும் எந்த தீமையும் நம்மை அணுக முடியாது. ஏனென்றால் கடவுள் நம்மோடு இருக்கின்றார். தீமைகளை கொன்றொழிக்கக்கூடிய, தீமைகளை வெல்லக்கூடிய ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். எனவே ஆண்டவரை போற்றுவதும் ஆண்டவருடைய அந்த திருப்பெயரை நம்முடைய நாவால் உச்சரிப்பதும் நமக்கு மேலான நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் செயல் என்பதையும் இந்த முதல் வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவது வசனத்திலே, நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர் என்று இறைவார்த்தை சொல்கிறது. ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். இன்று நாம் பல மனிதர்களை தகுதியில்லாத நிலையிலும் கூட வீண் பெருமையை அவர்களுக்கு சாற்றுகிறோம். மிக மிக உயர்வாக பேசுகிறோம். தகுதியே இல்லாத நிலையிலும் ஏதோ நமக்கு ஆக வேண்டும் என்பதற்காக நாம் இப்படி பல நேரங்களில் புகழை பெருமையை பல மனிதர்களுக்கு சாற்றுகிறோம். அல்லது நாம் புகழப்பட வேண்டும், பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்று நாம் பல நேரங்களிலே பெருமையின் பின்னாலும் உலகத்தரமான இந்த மதிப்பினுடைய பின்னாலும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். இந்த வார்த்தையை எளியோர் கேட்கின்ற போது அவர்கள் அக்களிப்பர். அப்படி என்றால் நான் ஆண்டவரை பற்றி உயர்வாக சொல்லுகின்ற பொழுது அது எனக்கும் என் அருகில் இருக்கிற எளியோருக்கும் அது வாழ்வையும் நலமான மாற்றங்களையும் கொண்டு வருகிறது. எனவேதான் இந்த மூன்றாவது வசனத்திலே மற்றவர்களையும் அழைக்கின்றார், என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். ஏன் என்னுடன் நீங்கள் வந்து இணைந்து கொள்ள வேண்டும்? நாம் அனைவரும் இணைந்து எதற்காக அவருடைய பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்த வேண்டும்? நான்காம் வசனத்திலே தாவீது அரசர் அதற்கான பதிலை தருகிறார். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுகிற போது அவர் உடனே மறுமொழி பகர்கின்றார், பதில் தருகின்றார். நாம் கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய குரலுக்கு செவிகொடாமல் இருப்பவர் நம்முடைய கடவுள் அல்ல, பதில் தருகின்றார். பதிலை எல்லா வகை அச்சத்திலிருந்தும் விடுவிக்கும் செயலாய் அவர் செய்கிறார் என்று இந்த ஐந்தாம் வசனத்தில் நான் பார்க்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்களது முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஆண்டவரை கூப்பிட்டால் உடனே அவர் பதில் கொடுப்பார் என்று நான்காம் வசனத்திலே பார்த்தோமே, அதைத்தான் ஐந்தாம் வசனம் தொடர்கிறது. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்வர், அவர்களது முகம் இனிமேல் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை. ஆறாவது வசனத்திலே மீண்டும் ஒருமையிலே சொல்லுகின்றார். இந்த ஏழை அவரை குறித்து சொல்லுகின்றார். ஒரு வரி ஒரு வசனம் என்று சொல்லுகின்றோம் அல்லவா, ஒரு சொற்றொடர், அது சமூகத்தை பற்றி. உடனே இன்னொரு வசனம் தன்னை பற்றி, தன்னுடைய தனி வாழ்வை பற்றி. இந்த பாடலிலே மீண்டும் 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 ஒரு கலப்பு பாடலாக, இது ஒரு சமூக பாடலா அல்லது தனிநபர் பாடலா என்று நாம் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு இது தாவீது தன்னோடு இறை மக்களை இணைத்து கொண்டு பாடுகிற பாடலாக இங்கே தரப்படுகிறது. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். எல்லா நெருக்கடியினின்றும் அவர் அவனை விடுவித்து காத்தார். நான்காவது வசனத்திலே பார்த்தோம், எல்லா வகையான அச்சத்திலிருந்தும். ஆறாவது வசனத்தை எல்லா நெருக்கடியிலிருந்தும். அச்சமும் நெருக்கடியும் தான் இன்று நம்மை பல்வேறு விதமான கவலைகளுக்கும் சோகங்களுக்கும் உள்ளாக்கி விடுகின்றன. வாழ்க்கையினுடைய அச்சம், வாழ்க்கையினுடைய நெருக்கடி. இன்று விஞ்ஞான உலகம் வளர்கிறது, மருத்துவ உலகம் வளர்கிறது, பொறியியல் உலகம் வளர்கிறது, விண்வெளி உலகம் வளர்கிறது. பல்வேறு நிலைகளில் இந்த உலகம் பல்வித வளர்ச்சிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மனித சமூகத்திலே அச்சமும் நடுக்கமும் நெருக்கடியும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. பணமும் வசதிகளும் இன்று அதிகரிக்கின்றன. எல்லா குடும்பத்திலும் இன்று பல விதங்களிலே வசதிகளுடைய அந்த உயர்வை நாம் கண்ணார காண்கிறோம். ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். மீண்டுமாக பாரும்போம், அனைத்து இடுக்கண்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். இந்த பாடல் விடுதலையின் பாடல். இந்த பாடல் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும் பாடல். 4வது வசனத்திலே அச்சத்திலிருந்து விடுதலை, 6வது வசனத்திலே நெருக்கடியிலிருந்து விடுதலை, 17ஆம் வசனத்திலே இடுக்கண்ணிலிருந்து விடுதலை. சிறிய சிறிய துன்பமாக இருந்தாலும் சரி, பெரும் துன்பமாக இருந்தாலும் சரி, இடுக்கண்கள் எதிர்பாராமல் வருகின்றன. அவற்றிலிருந்தெல்லாம் ஆண்டவர் நம்மை விடுவிக்கின்றார் என்று சொல்லி காப்பது மட்டுமல்ல, நம்மை காப்பாற்றுகிறார், நம்மோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்வோம். நம்முடைய ஏக்கங்களையும் நம்முடைய நொந்து போன வாழ்வையும் இறைவனுடைய பாதத்திலே ஒப்படைப்போம். இறைவன் நமக்கு துணையாய் வர வேண்டும். நம்முடைய மன்றாட்டுக்களுக்கு அவர் செவி கொடுக்க வேண்டும். நம்மையும் நம் குடும்பங்களையும் அவர் காத்து வழிநடத்த வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இப்பொழுது நாம் அனைவரும் இணைந்து இன்றைய பதிலுரை பாடலின் பல்லவியை சேர்ந்து சொல்லுவோம். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். ஆமென்.